என் நெஞ்சிலும் என் வீட்டிலும் இயேசு ஜீவிக்கிறார். என் தாழ்விலும் என் வாழ்விலும் இயேசு ஜீவிக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். என் நெஞ்சிலும் என் வீட்டிலும் இயேசு ஜீவிக்கிறார். என் தாழ்விலும் என் வாழ்விலும் இயேசு ஜீவிக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். என் கண்ணின் நதிகளாயிரம், என் கனவு நினைவு ஆயிரம். என் கண்ணின் நதிகளாயிரம், என் கனவு நினைவு ஆயிரம். காணுகின்றேன் கண்மலையே, காணுகின்றேன் கண்மலையே, கரை பொருளும் கல்வாரியே, கரை பொருளும் கல்வாரியே. என் நெஞ்சிலும் என் வீட்டிலும் இயேசு ஜீவிக்கிறார். என் தாழ்விலும் என் வாழ்விலும் இயேசு ஜீவிக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். என் நெஞ்சிலும் என் வீட்டிலும் இயேசு ஜீவிக்கிறார். என் தாழ்விலும் என் வாழ்விலும் இயேசு ஜீவிக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். அல்லேலூயா.